வணக்கம். இன்றைக்கி வந்து மூணாவது மூணாம் வகுப்பு தமிழில் முதல் பருவம், முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய இனியவை நாற்பது அந்த பாடலோட விளக்கத்தை பார்க்க போகிறோம். கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, மிக்காரைச் சேர்தல் மிகமான முன் இனிதே, எல் துணை யானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது. இனியவை நாற்பதோட ஆசிரியர் யாருன்னா பூதஞ்சேந்தனார். இந்த பாடலுக்கு விளக்கம் என்னென்னா, கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, கற்றவர்களுக்கு முன்னாடி தான் கற்ற கல்வியை கூறுதல் இனிமையானது. மிக்காரை சேர்தல் மிகமான முன் இனிதே, அதாவது அறிவில் மேம்பட்டவர்களுடன் சேர்ந்திருப்பது மிகவும் இனிமையானதான். எல் துணையானும் இரவாது தான் ஈதல் எத்துணையும் ஆற்ற இனிது, எள்ளளவு சிறியதாயினும் தான் பிறரிடம் கேட்டு பெறாமல் பிறருக்கு கொடுத்தல் எல்லாவற்றையும் விட இனிமையானதுன்னு பூதஞ்சேந்தனார் சொல்கிறார். இதில் மிக்கார் அப்படின்னா அறிவில் மேம்பட்டவர், எல் துணைனா எள்ளளவு, எத்துணையும் எல்லாவற்றிலும், மாண்பு பெருமை. இந்த இனியவை நாற்பதோட ஆசிரியர் யாருன்னா பூதஞ்சேந்தனார். இந்நூல் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனாரால் இயற்றப்பட்டது. அப்புறம் வாழ்க்கைக்கு நன்மை தரும் இனிய கருத்துக்களை கூறுவது நாற்பது பாடல்களை கொண்டது. அதனால் இதற்கு இனியவை நாற்பது அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க.